ஏ வரளே
வாராளே ஏ பொண்ணு பத்திரகாளி அம்மா வாராளே, அவ வாராளே அவ வாராளே வாராளே மாரியம்மா வர தாராளே தாராளே பேச்சி அம்மா.
ஏ வரளே வரளே அரியம்மா
ஏ தன்னானே நானே தன்னன்னா,
அம்மா
ஏ
ஏதன்னானே
ஏ தன்னானே தன தானானே நானே தன்னன்னா, ஏ தன்னன்ன தன தன்னானே தன்னானே ஓ
தன்னண்ணா ஏ தன்னண்ணா ஆதன்னண்ணா அதன்னண்ணா.
ஓயா ஏதன்னானே ஓயா ஏ ஆ
தன தன்னானே தன்னானே ஓ.
அப்போ பார்வதியானவள் சொல்லுகிறா,
அப்ப பார்வதி அனுமதி என்ன சொல்லுகிறா?
அந்த அட்டகாளி 8 பேர்களை நீ தான் அண்ணா தூக்கிட்டு வரணும்
நீர்தான் அண்ணா அழைத்து வர வேண்டும் இந்த மாணிக்க கைலைக்கு
என்று பார்வதியானவள் சொல்லும்போது எம்பெருமாள் கோபால கண்ணன் என்ன கேட்கிறார்?
சொல்லும் போது என்ன கேட்கிறார்?
நம்மளும் நாகலோக பட்டணத்துக்கு போக போறோம்.
போக போறோம்.
அங்க போய் பிள்ளைகளை எடுக்கணும்னா நாகம் நம்மளை தீண்டாம இருக்கிறதற்கு
ஆமா, நாகமானது நம்மளை தீண்டாம இருக்கணும்னு சொன்னா, ஆமா, நாகதாளி வேறு வேணும்.
நாகதாளி வேறு ஒண்ணு வேணும். ஆமா, நாகதாளி வேறும் தங்க தாம்பழத்தையும் வாங்கி கொண்டு
சரி, தங்க நல்ல தாமலத்தை வாங்கி கொண்டு
எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் எங்கு எங்கு வருகிறார் தெரியுமா?
எங்கு எங்குமா வருகிறார்?
எம்பெருமாள் கோபாலனா கைலாசம் தான் கடந்து கட்டுடனே ஏகி வாரார்.
கோபாலனார் ஏ தான் கடந்து ஏகி வரா
நாகலோகம் வந்தல்லவோ, நாகலோகம்
ஓ வந்தல்லவோ
நலமுடனே ஏவிசு.
ஏகி வரா
ஏ நாகலோகம் வந்தல்லவோ, ஏ நாகலோகம் வந்தல்லவோ, ஏ நலமுடனே எகி வர.
ஓ வந்தல்லவோ ஏ ஆ
அப்போ தங்கை பார்வதியால் இடத்திலே நாகதாளி வேறும் தங்க தாம்பூலத்தையும் வாங்கி கொண்டு கருடர் வாகனத்துல ஏறி வாராரு.
சரி, வாங்கி கொண்டு ஓ கருடர் வகத்துல வருகிறாரு எம் பெருமாள் நாராயண வைகுண்டர்.
ஆமா, அப்ப நாகலோக பட்டணத்திலே மேல இருந்து வட்டமிட்டு பாக்குறாருப்பா, கீழே எதுவும் பாம்பு இருக்கா?
சரி, பாம்பு இருக்கு.
பிள்ளைகளை தூக்கணும்னா தாயும் தகப்பனும் இருக்கிறார்களா?
ஆமா, தாயும் தகப்பனும் இருக்கிறார்னு சொன்னா அந்த நேரத்துல நம்ம போகக்கூடாது.
ஆமா என்று வட்டமிட்டு பார்க்கிறார் என் பெருமாள் கோபால கண்ணன்.
சரி, எம் பெருமாள் மாயவன் கோபால கண்ணன். அம்மா கொலை போட்டுக்கிட்டே வாங்க, எல்லாரும் கொலை போட்டுக்கிட்டே வாங்க பெண்கள். இப்படி ஏமா இப்படி ஏமா இப்படி கொலை போட்டுக்கிட்டே வாங்க. கொலை சத்தமே கேட்க மாட்டேங்கி. கொலை போட்டு வாங்க. ஏமா கொலை போட்டுக்கிட்டே போலாம்ல? போ, அது வேறையா.
அழக முடியும். போ கொலை கூட சொசாடு. ரெண்டு பேரும் ஒன்றா போடுவோம். மைனி மூணு பேரும் ஒன்றா போடுவோம். போதும் கொலை போட்டது. நீங்க கொலை போட மாட்டீங்க. கொலை போடுன்னு கொலை சும்மா மாவிளக்கம் போயிட்டு பிடிச்சிக்கிட்டு.